அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்று ஜனவரி மாதத்தின் இருபத்தி ஏழாம் தேதி, தை மாதத்தின் பதிமூன்றாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. அதுவும் தை செவ்வாய்க்கிழமையாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். பொதுவாக இந்த நாளில் நம்ம முருகப்பெருமான் வழிபாடு மற்றும் செவ்வாய் பகவான் வழிபாடு செய்யறது வழக்கம். இந்த தை செவ்வாய் அன்று நமக்கு தை கிருத்திகையும் வந்து சேர்ந்து அமைஞ்சிருக்குது. அதாவது இன்றைக்கி இந்த தை கிருத்திகை வந்திருக்கிறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். கூடவே ஒன்பது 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 அப்படிங்கிற ஒரு முழுமையை குறிக்கக்கூடிய, ஒரு கம்ப்ளீஷனை, பர்ஃபெக்ஷனை குறிக்கக்கூடிய எண்ணுக்கான சேர்க்கையும் இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது தைப்பூசம் வந்து பிப்ரவரி மாதத்தின் முதல் தேதி வருது இல்லையா, அதை முன்னிட்டு ஆறு நாட்கள் விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது வழக்கம். அந்த விரதத்தை தொடங்கக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாளானது நமக்கு அமைஞ்சிருக்கிறது இன்னும் சிறப்புன்னு சொல்லலாம். இந்த சக்தி வாய்ந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு கிட்டத்தட்ட ஆறு வீடியோக்களுக்கு மேலே நம்மளுடைய சேனலில் வந்து போட்டிருக்கிறேங்க. ஒன்று பார்த்திங்கன்னா குளிக்கும் தண்ணீர் பரிகாரம். அது இன்றைக்கி நீங்கள் மாலை நேரத்தில் குளிச்சுட்டு பூஜை பண்ணுற மாதிரி இருந்தால் கூட அந்த மாதிரி ஒரு குளியல் முறையை வந்து எடுத்துக்கலாம். அதன் மூலமாக கூரையை பிச்சுக்கிட்டு பணம் கொட்டுன்னு சொல்லலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒன்பது துவரம் பருப்பை வச்சு ஒரு அற்புதமான பரிகாரம் குறித்து சொல்லி இருக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா இன்றைய நாளில் ஒரு குறிப்பிட்ட ஆறு பொருட்களை வாங்கி பூஜை அறையிலையோ அல்லது சமையல் அறையிலையோ ஒன்றா சேர்த்து வச்சாலே பணவரவு அதிகரிக்கும்னு ஒரு பதிவு வந்து போட்டிருக்கிறேன். இது மூணுமே இன்றைக்கி செய்கிற மாதிரி இருக்கும். அதே போல் இன்று தொடங்கி, அதாவது இன்றைக்கி தை கிருத்திகையா, இந்த தை கிருத்திகையில் தொடங்கி தைப்பூசம் வரைக்கும் தொடர்ந்து ஆறு நாட்கள் செய்கிற மாதிரி பரிகாரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். இதை வந்து விரதம் இருந்தும் செய்யலாம், விரதம் இருக்காட்டி செய்யலாம். முதல் பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட விசேஷ தீபம் ஏற்றுவது, அது கூடவே ஒரு மந்திரம் வந்து சொல்கிறது. இதை நம்ம தொடர்ந்து ஆறு நாட்கள் வந்து செய்யணும். அதே போல் தலகாணிக்கடியில் இன்று தொடங்கி தைப்பூசம் வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்து வச்சுட்டு தூங்கணும், அது ஒன்று. அடுத்து ஒரு வரி மந்திரம் ஆறு முறை வந்து எழுதணும். இன்றைக்கி நைட்டுக்குள்ளே நீங்கள் தொடங்கி அப்படியே தொடர்ந்து ஒரு ஆறு நாட்கள் வந்து எழுதும்போது நீங்கள் என்ன வரம் கேட்டாலும் கண்டிப்பாக வந்து கிடைக்கும்னே சொல்லலாம். இப்போ நான் மேலே சொன்னதில் நாலு வீடியோ உங்களுக்கு எண்டு ஸ்க்ரீனில் வரும். மீதியும் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் லோகோ கிளிக் பண்ணிவிட்டு அதில் வீடியோஸுங்கிற ஆப்ஷனுக்குள்ளே போகும்போது மீதி வீடியோஸ் எல்லாம் வரும். நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி தை கிருத்திகை, தை செவ்வாய் எல்லாமே வந்து இருக்குது. மேலும் ஆறு நாள் விரத தொடக்கமும் இருக்குதுன்னு சொல்லிட்டேன் இல்லையா. இந்த விசேஷம் வாய்ந்த நாளில் நீங்கள் மாலை நேரத்தில் எந்த தீபம் வீட்டில் ஏற்றினாலும் சரி, இப்போ ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கிருத்திகை சஷ்டி அன்னைக்கு வெற்றிலை தீபம் வந்து ஏற்றுவீங்க.
இல்லைன்னா நேற்று நான் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி ஒரு விசேஷ தீபம் கூட நீங்கள் வந்துட்டு ஏற்றலாம். இப்படி எந்த தீபம் ஏற்றினாலும் சரி, நான் சொல்லக்கூடிய ஒரு பொருளை மட்டும் நீங்கள் சேர்த்து ஏற்றுவது அப்படிங்கிறது வந்து சிறப்பான பலனை வந்து கொடுக்குங்க. நல்ல ஒரு பணப்புழக்கம் அதிகரிக்கும். மேலும் என்ன கோரிக்கை முன் வச்சாலும் அது கட்டாயம் வந்து நடந்தே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தீப முறையை நீங்கள் இன்றைக்கி தொடங்கி தொடர்ந்து ஆறு நாட்களுமே ஏற்றலாம். இல்லைன்னா குறைந்தபட்சம் இன்றைக்கி ஒரு நாளாவது ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. இன்றைக்கி நமக்கு இந்த கிருத்திகை நட்சத்திரம் பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது மணி இருபத்தோரு நிமிஷம் அப்படிங்கும்போது தொடங்கிடுச்சு. இது நாளை காலை ஏழு மணி நாற்பத்தி இரண்டு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை இன்று மாலை நாலு முப்பதுக்கு மேலே இரவு ஒன்பது மணிக்குள்ளே வந்துட்டு நீங்கள் ஏற்றுவது சிறப்பு. அதுவும் இந்த எட்டு டு ஒன்பது பார்த்திங்கன்னா செவ்வாய் ஓரையாக வந்து இருக்குது. செவ்வாய்க்கிழமை நாளில் செவ்வாய் ஓரை அப்படிங்கிறதே ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்தியது தான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அந்த எட்டு டு ஒன்பது அப்படிங்கிறதுக்குள்ளே ஏற்றினாலும் சரி, அல்லது இந்த நாலு முப்பதுலேருந்து ஒன்பது மணி அப்படின்னு கணக்கு வச்சுக்கிட்டு ஏற்றினாலும் சரி, கண்டிப்பாக நூறு சதவீத பலன் வந்து நிச்சயம். இந்த பதிவில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான பரிகாரம் வந்து சொல்கிறேங்க. ரெண்டுக்குமே நமக்கு ஒரே ஒரு பொருள் தான் வந்து தேவைப்படுது. அதனால் பொருள் ஒன்று, பரிகாரம் ரெண்டு. எது முடியுதோ அதை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க.
சரி, அந்த தீபம் ஏற்றக்கூடிய முறை குறித்து பார்த்தலாமா? இப்போ நீங்கள் எந்த மாதிரி தீபம் ஏற்றினாலும் சரி, இல்லைன்னா இப்போ நான் சொல்கிற மாதிரி பண்ணீங்க அப்படின்னா கூட சரி, ஒரு காலியான மண்ணகலை எடுத்துகிட்டு அதை சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அதில் வந்து இன்றைக்கி நல்லெண்ணெய் ஊற்றுவதை காட்டிலும் நெய் ஊற்றி ஏற்றுவது சிறப்பு. ஏன்னா நம்ம நெய் தீபமாக ஏற்றும்போது மகாலட்சுமி தாயார் வந்து வசியமாவாங்க. அதனால் நெய் தீபத்துக்கே ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுங்க. அதே போல் இன்றைக்கி சாதாரணமாக நீங்கள் வந்துட்டு பஞ்சுத்திரி வெள்ளை நேரத்தில் போட்டு ஏற்றுவீங்க அப்படிங்கும்போது செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால நீங்கள் அதை கொஞ்சம் மாற்றி சிகப்பு நிற பஞ்சுத்திரி வந்துட்டு யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது நல்லது. நூல் திரியும் இருக்குது. இல்லை பஞ்சு திரியாக பண்ணணுன்னா நீங்கள் குங்குமம் தோய்த்து எடுத்திங்கனாக்க சிவப்பாக வந்து மாறிடும். ஏன்னா இப்படி சிகப்பு திரி போட்டு ஏற்றும்போது திருமணம் வந்து கைகூடும். அதே போல் நல்ல வேலை கிடைக்கும், கடன் பிரச்சனை வந்து நீங்கும், சொந்தமாக வீடு அமைவதற்கான பாக்கியமும் வந்துட்டு கிடைக்குங்க. அதனால் முடிஞ்சளவுக்கு செவ்வாய்க்கிழமை நாளில் சிவப்பு நிற பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்க.
சரி, இந்த மாதிரிலாம் பண்ணியாச்சு இல்லையா? இப்போ விளக்கில் போட வேண்டிய அந்த முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறு துண்டு சுக்கு தான். இந்த சுக்கு பார்த்திங்கன்னா முருகப்பெருமானோட இணைச்சு சொல்லப்படுது. அதாவது சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த சுக்குக்கு நிறைய மருத்துவ குணமும் உண்டு, அதிசயமான மகத்துவ குணமும் வந்து உண்டு. பணப்புழக்கத்துக்கும் நினச்ச காரியம் சித்தி பெறுவதற்கும் இந்த சுக்கு நமக்கு அதிகமாக வந்துட்டு உதவி செய்யும் அப்படின்னே சொல்லலாம். இது ஒரு சிறு துண்டு உடச்சி நீங்கள் அந்த விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றிருந்தாலும் சரி, நெய் ஊற்றிருந்தாலும் சரி, அதுக்குள்ளே நீங்கள் போட்டு ஏற்றுவது அப்படிங்கிறது வந்து சிறப்பு. இப்போது அந்த தீபச்சுடரை பார்த்த மாதிரி உங்களுடைய கோரிக்கை முன் வைக்கலாம். இன்னுமே இது எப்படி பண்ணலான்னா, அந்த சிறு துண்டு சுக்கை உங்கள் இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு சங்கல்பம் வைக்கலாம். என்ன கோரிக்கை நிறைவேறுவதற்காக இந்த தீபத்தை ஏற்றீங்களோ அதை இந்த சுக்கை கையில் வச்சுட்டு சொல்லிவிட்டு அதன் பிறகு கூட நீங்கள் இந்த சுக்கை அந்த எண்ணெய்க்குள்ளரையோ நெய்க்குள்ளரையோ வந்துட்டு போடலாம். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். இது முதல் பரிகாரம். அடுத்து இன்னொரு பரிகாரம் சொல்கிறேன், அதுக்கும் சுக்கு தான் தேவைன்னு சொன்னேன் இல்லையா? அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் துவரம்பருப்பு போட்டு வச்சுருக்கிறோம் இல்லையா டப்பா, இது வந்து செவ்வாய் பகவானுக்கு உகந்த ஒரு தானியம், லக்ஷ்மி கடாட்சம் பொருந்தியது அப்படின்னு சொல்லலாம். இதில் ஒரு சில தாந்திரிக பொருட்களை நம்ம சேர்த்து வைக்கிறது, அதாவது போட்டு வச்சுட்டே வர்றது அப்படிங்கிறது நல்ல ஒரு பணவரவு வந்து கொடுக்கும்னு சொல்லுவாங்க. குறிப்பாக சொந்த வீடு அமையணும், கடன் பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறவங்கெல்லாம் இந்த துவரம்பருப்பு டப்பாக்குள்ளார காசுகளை வந்துட்டு போட்டு வைக்கிறதுங்கிறது நல்லது. ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா இந்த மாதிரி போட்டு வைக்கிறது நல்லது. நம்மளுடைய சேனல்லையே துவரம்பருப்பு டப்பாவில் சில பொருட்களை வந்துட்டு போடுங்கன்னு சொல்லி நிறைய பதிவுகள் வந்து போட்டிருக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, முடிஞ்சால் உங்கள் வீட்டில் சிவப்பு நிறத்தில் துணி இருந்துச்சு அப்படின்னா அதை ஒரு உள்ளங்கை அளவுக்கு எடுத்துகிட்டு அதில் ஒரு ஒரு ரூபா காசும் ஒரு சிறு துண்டு சுக்கையும் வந்து போட்டு சின்ன முடிச்சு மாதிரி வந்து கட்டிக்கோங்க. கட்டிட்டு எப்படி நம்ம பூஜை அறையில் சங்கல்பம் வச்சோம் அதே மாதிரி இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு முடிக்கிட்டு எனக்கு நான் சொந்த வீடு சீக்கிரமாக கிடைக்கணும், அதே போல் கடன் பிரச்சனை தீரணும், பணம் சேரணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த சிவப்பு முடிச்சியை அந்த துவ பருப்பு போட்டு வச்சுக்கோம் இல்லையா, அந்த டப்பால் நல்லா ஆழமாக தோண்டி அதை உள்ளே வச்சு நம்ம மறைச்சி வச்சிடலாம். சிவப்பு நிற துணி இல்லை அப்படிங்கிறவங்க வெறுமனே கூட உங்களுடைய உள்ளங்கையில் அந்த வெறும் சுக்கையும் அந்த காசையும் வச்சு வேண்டிக்கிட்டு அதன் பிறகு அதை நீங்கள் அந்த துவரம்பருப்பு டப்பாக்குள்ளே வந்துட்டு புதைச்சி வச்சிடலாம். இது வந்துட்டு நீங்கள் மாற்றணும் அப்படின்ட்டு அவசியம் கிடையாது. இருந்தாலும் இந்த சுக்குனுடைய குவாலிட்டியை பொறுத்து தான் நம்ம அதை ரீப்ளேஸ் பண்ணுறதை பற்றி யோசிக்கணும். நல்ல ஓரளவுக்கு குவாலிட்டியாக இருந்துச்சு அப்படிங்கும்போது ரெண்டு மாதம் வரைக்கும் கூட நல்லாயிருக்கும். கொஞ்சம் டேமேஜ் இருக்கிற மாதிரி பார்த்து வச்சிட்டிங்கன்னா அது செல்லு பிடிப்பதற்கும் வாய்ப்பு வந்து அதிகம். அதனால் நம்ம மாதம் ஒரு முறையாவது மாற்ற மாதிரி வரும். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு மாதம் ஒரு முறை அந்த துணியில் வச்சுருந்தாலும் சரி, இல்லை தனியாக அப்படியே புதைச்சி வச்சுருந்தாலும் சரி, அதை வந்துட்டு செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நல்லா இருந்தால் அதை வச்சுக்கோங்க. செல்லு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிவிட்டு புதுசாக ஒரு சுக்கை செவ்வாய்க்கிழமை நாளாக பார்த்து வைங்க. கண்டிப்பாக வந்து செவ்வாய்க்கிழமை நாளில் தான் இந்த சுக்கை வந்துட்டு நம்ம துவரம்பருப்பு டப்பாவில் வந்து போட்டு வைக்கணும், சரிங்களா? அது எந்த செவ்வாயாக வேணாலும் இருக்கலாம். இன்றைக்கி நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இந்த தை கிருத்திகையாகவும் நான் மேலே சொன்ன எல்லா விசேஷமும் இருக்குது அப்படிங்கிறதுனால தான். இப்போ நான் சொன்ன ரெண்டில் உங்களுக்கு எந்த பரிகாரம் செய்வதற்கு முடியுமோ அதை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.